பண்ண நீ தான் ஏன் இப்படி இப்படி இருக்க?
என்ன மாப்பிள, நான் என்ன எனக்கு புரியல, என்ன சொல்ற நீ?
அதெல்லாம் ரொம்ப தப்பு. அவங்க தங்கச்சி நீ அடிக்கவே கூடாது.
ஏ லூஸ், அவங்களுக்கு தெரியும் உனக்கு என்ன?
ப்ரோ என்ன ப்ரோ இப்படி சொல்றீங்க? ரெக்கார்ட் இருக்கு.
ரெக்கார்டு இருக்கா? ரெக்கார்டு போட்டு காமிங்க. எந்த வீடியோ எந்த வீடியோ தப்பா சொன்ன?
Hi my all families, இன்னைக்கு நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, ரொம்ப பேர் கேட்டுட்டு இருந்த ஒரே ஒரு கேள்விதான். ப்ரோ, நீங்க உங்க கூட ரெண்டு கப்புள்ஸ் வருவாங்களா, அந்த கப்புள்ஸ் நீங்க பிராங்க் பண்ணுங்க பிராங்க் பண்ணுங்க நம்ம நிறைய பேர் கேட்டாங்க எனக்கு குட்டிமா. அதனால நாங்க வந்து சரி இன்னைக்கு அவங்க வந்து பிராங்க் பண்ணிடலாம், எப்படியாவது பிராங்க் பண்ணலாம் சொல்லி ஒரு முடிவு எடுத்துட்டோம். அது எப்படி பிராங்க் பண்ண போனோம் என்ன என்னன்னு வீடியோ ஃபுல்லா சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
Butterfly couples.
Okay friends, இப்போ வந்து நம்ம வந்து எப்படி பிராங்க் பண்ண போறோம் அப்படின்னா வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஆளுக்கு ஃபர்ஸ்ட் வந்து யாருக்கு யாருக்கிட்ட ஒரு ஆளுக்கு கால் பண்ணிட்டு என்ன என்ன மாப்பிள்ளை இப்படி பண்ணீங்க, எல்லாரும் மாப்பிள்ளை மச்சான் தான் பழகுவாங்க, என்ன இப்படி பண்ணீங்க, சீ நீங்க இப்படி இப்படி நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் சொல்ல போறோம். அதுக்கு அவங்க என்னென்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். அவங்க பேச பேச நம்மளும் ரிட்டன் பேச பேச பயங்கரமா சண்டையா போவோம்னு நினைக்கிறேன். நீங்க வீடியோ ஃபுல்லா பாருங்க, பயங்கரமா இருக்கும். அப்படி லைன்லயே கால் பண்ணலாம். அப்படி லைன்ல இருங்க குட்டி மக்கள்.
இது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சூஸ் பண்ணுவோம். ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சு சொல்லுவாங்களா அந்த மாதிரி.
ஆமா, அதமா சரி சரியா?
நான் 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 இதுல இதுல ஒருத்தவங்க பேர் சொல்ல நினைச்சிருக்கேன், இதுல ஒருத்தவங்க பேர் நினைப்பேன். நினைச்சிட்டு அவங்க எதை தர்றாங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் இன்னைக்கு வந்து பொங்கல் பண்ண போறோம். ஓகேவா?
ஆ ஓகே.
எது நினைச்சுக்கிறேனே?
ஆ தொடட்டுமா?
ம் ம்
எதத்தோட ஃபர்ஸ்ட் யார் மாட்டுறாங்க தெரியல ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பாருங்க. ம், என்ன எதத்தோட நம்ம இங்கி பிங்கி போடுறோம். ஆ ஆ ஆ
ஜெனி ஐயோ,
ஜெனியா? ஓகே, ஜெனி விஜய் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பிராங்க் பண்ண போறோம். இப்போ வந்து அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணிடலாம். மைக் குடியும்
நான் வேற சிரிச்சு.
மைக் ஆட்டாதம்மா.
ஆ ஓகேவா, நான் வேற சிரிச்சிரு சிரிக்கவே கூடாது.
ஒரே நிமிஷம் இருங்க, லைன்ல இருங்க, கால் பண்ணி வங்க பண்ணி விட்டுடலாம்.
இங்க வைக்கணுமா?
நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்ட் இருக்கும் பாருங்க.
அன்புள்ள
எதுக்கு சவுண்ட் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா, அது வந்து பாட்டு ரிங்டோன் வந்து அவங்க பாட்டு வச்சிருக்காங்க, பாட்டு வச்சு காப்பிரைட் விழும். அதனால வந்து பாட்டை கட் பண்ணியிருப்பேன். அந்த ஃபோன் ரிங் போகிற வரைக்கும் தான் அப்படி மியூட் போட்டு வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து மியூட் எடுத்துருவேன். பாருங்க, ஃபுல்லாக பயங்கரமாக இருக்கும். ஏய், நம்ம எடுக்க எடுக்கல இன்னும்.
நீங்கள் அழைக்கும் நபர்
எனக்கு என்ன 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 ட்ரை பண்ணி பார்க்கலாம், இன்னும் எடுக்கல, என்ன ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்ட் டைம் கால் பண்ணி பார்த்தா அவங்க எடுக்கவே இல்லை. சரி இன்னொரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி இன்னொரு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். கடைசியில் ஆனால் எப்படி எப்படிலாம் இருக்குன்னு நீங்களே பாருங்க, பயங்கரமாக இருக்கு. நீங்கள் ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
நீங்கள் அழைக்கும்
சரி எடுக்கல, அவர் அடிப்பார் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து இன்னும் என் மாப்பிள்ளைக்கு மாரித்தங்கமும் மாலதிக்கும் பயங்கரமா பிராங்க் பண்ணலாம் பாருங்க.
ஆ
வெயிட் பண்ணுங்க, கால் பண்ணிருங்க கண்டிப்பா. என் மாப்பிள்ளை மாரித்தங்கம் எப்படி ரியாக்ட் பண்றான், எப்படி பேசுறான்னு பார்ப்போம்.
நான் பார்த்த முதல் சொல்லுவாப்ல.
ஹலோ, என்ன மாப்பிள்ள நீ இப்படி பண்ண நினைச்சு கூட பார்க்க மாப்பிள்ள. இவன் கூட பழனிக்கு இவ்வளவு கூட பண்ற பத்தியா?
ஆ?
நீ இவ்வளவு கூட பண்ண நினைச்சு கூட பாக்குற மாப்பிள்ள.
அப்படியா மாப்ள?
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
என்னடா சொல்ற இப்படி சொல்லிட்டு கஷ்டமா
நீ அவர்கிட்ட ஏன் இப்படி சொல்லியிருக்க? சீ, ஏன் அவ்வளவு இப்படி இருக்க நீனு?
யாரு
அவர் என்ன அப்படியே ரெக்கார்ட் போட்டு காமிக்கிறாரு.
யாரு?
நீ ஏன் அவ்வளவு இப்படி இருக்க? இப்படி நினைச்சு கூட சத்தியமா நீ இப்படி நினைச்சு கூட பாக்குற மாப்பிள்ள.
டேய், என்னடா என்ன சொல்ற, எனக்கு ஒண்ணும் புரியல.
ஒண்ணும் அது எப்படி உனக்கு புரியும்? நீ பண்ண நீ தான் ஏன் இப்படி இப்படி இருக்க?
என்ன மாப்ள, நான் என்ன எனக்கு புரியல, என்ன சொல்ற நீ? யாரு அவன்? என்ன யாரு ரெக்கார்டு என்னது?
நீ நீ தான் ஒரு ஆள் அனுப்பி விட்டு எனக்கு யாரும் அனுப்பி விடுறாங்க. நீ இப்படி இருக்க சத்தியமா இப்படி நினைச்சு கூட பாக்குற மாப்பிள்ள.
இல்ல பிராங்க் பண்றியா மாப்ள?
பிராங்க் எல்லாம் பண்ணல மாப்பிள்ள. நான் உன்ன பிராங்க் பண்ணி என்ன மாப்பிள்ள செய்ய போறேன்?
என்ன மாப்ள சொல்ற, என்னன்னு எனக்கு புரியல.
சரி, நீ ஏன் மாப்பிள்ள ஃபர்ஸ்ட் இப்படி இருந்த? நீ ஏன் மாப்பிள்ள நீ என்ன எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டே, நீ இப்ப விட்டு கொடுத்த பாத்தியா
யார்கிட்ட நீ விட்டு கொடுத்தா? அவனை யார்ட்டையும் விட்டு கொடுக்க மாட்டான். யாரு விட்டு கொடுத்தா?
மாப்பிள்ள? எனக்கு அண்ணன் நம்பர்ல இருந்து எனக்கு கா மெசேஜ் வந்துச்சு மாப்பிள்ள, ரெக்கார்ட் அனுப்பி விட்டுருந்தாங்க மாப்பிள்ள.
என்ன மாப்பிள்ள சொல்ற, யாரு?
சரி, நீ இப்படி இப்படி நினைச்சு கூட பாக்குற மாப்பிள்ள.
நான் அப்படி அனுப்பியிருக்கேன் மாட்டேன், நீ சும்மா போ சொல்லிட்டு இருக்க வேலை. நான் யார்கிட்ட இப்படி சொல்லுவேன்? யாரு உனக்கு அன்பான
மச்சான் இல்ல மச்சான், உன்னை பிராங்க் தான் மச்சான், பிராங்க் தான் மச்சான் எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
எனக்கு தெரியாது மாப்பிள்ள. எடுத்த ஐயா
அ- அதான் மச்சான், அதான் மச்சான். சரி மச்சான், இப்ப நான் ஜெனி ப்ரோ பிராங்க் பண்றாரு.
அப்படியா? என்ன பிராங்க் எடுக்க?
என்ன பிராங்க் எப்படின்னா, உன்னை வந்து என்ன மாப்பிள்ள இப்படி பண்ணிட்ட இப்படி சீ அந்த மாதிரி பிராங்க் அப்படி சொல்லி நான் இதுக்கு என்ன பண்ணலாம் பாக்கலாம்னு பார்க்க. அதான் நீ ஒரே வாரத்துல பிராங்கா மச்சான் எடுக்க வேண்டிய
நான் தான் கண்டுபிடிச்சிருவேன். நான் எப்படி மாப்பிள்ள நீ இப்படி கண்டுபிடிப்பேன்?
அது அதான் வந்துச்ச.
பிராங்க் தான் மாப்பிள்ள பண்றான். இல்லைன்னா
சரி மச்சான், சரி உனக்கு கால் பண்றேன்.
பேசுறியப்பா, விடாம
என்ன மச்சான்?
விடாம பேசுறியப்பா.
ஆ மச்சான், பிராங்க்னா அப்படிதானே இருக்கணும்.
அதான் கேட்க.
சரி மச்சான், உனக்கு கால் பண்றேன்.
நீ இப்படி சொல்லு ப்ரோ, அவருக்கு ஜெனிஃபர்ட்ட போயிட்டு தங்கத்தை இப்படிதான் இருக்கீங்க, அப்புறம் அவன் ரெக்கார்டெல்லாம் காட்டிட்டு அப்படி சொல்லு, அப்படின்னு உண்மையை நம்புவாரு.
ஆ ஆ சரி, நல்ல ஒரு ஐடியா எடுத்து விட்டேன்.
அவன் அப்படி சொல்லு ப்ரோ, அவன் காட்டிதான் ப்ரோ, நீ இப்படிலாம் பேசியிருக்க என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லு.
ஆ ஆ சரி மச்சான், இப்ப அவ- அவனை அழ விட்டுறேன்.
வாழ்க்கையில வந்து பிரச்சனை ஆக்கி விட்டேன்னா அப்படின்னு சொல்லி.
ஆ சரி மச்சான், சரி மச்சான்.
சரி.
ஆ இப்போ வந்து மாப்பிள்ளைக்கு பிராங்க் பண்ண கண்டுபிடிச்சா பிராங்க்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கல, உடனே பிராங்க் கண்டுபிடிச்சா. இப்போ வந்து ஜெனி ப்ரோட்டை வந்து இவன் பிராங்க் பண்றதுக்கு இவனே ஐடியா கொடுத்துட்டா.
ஐயா கொடுத்தாங்க.
ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. இப்போ வந்து அது எடுக்க முடியாது. இருங்க பாப்போம், எடுக்காம பாப்போம், இன்னொரு வாட்டி அடிச்சு பாப்போம்.
அன்புள்ள
எடுங்க ப்ரோ, எடுக்க முடிக்க நம்ம வந்து
இன்னும் ஒரு இருபது.
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை. தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும். आप जिस व्यक्ति को कॉल कर रहे हैं वह उत्तर नहीं दे रही है।
எடுக்க வேற முடிக்கார, என்ன பண்ண? சரி ஓகே, இன்னொரு வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே. எடுக்க முடிக்காரு. சரி நம்ம வந்து அவன் வந்து அவன் தங்கச்சிக்கு அடிச்சு பார்க்கலாம். தங்கச்சி பக்கத்துல அவன் இருப்பான், கண்டிப்பா அடிச்சு பார்க்கலாம் ஒரு பேரு.
எதுக்கு அவங்க தங்கச்சிக்கெல்லாம் எதுக்குமா அடிச்சுக்கிட்டு?
ஏ அவங்க அவனுக்கு அடிச்சு அவங்க கொடுப்பாங்கடி.
அதெல்லாம் ரொம்ப தப்பு. அவங்க தங்கச்சிக்கெல்லாம் நீ அடிக்கவே கூடாது.
ஏ லூஸ், அவங்களுக்கு அடிச்சு உனக்கு என்ன?
எதுக்கு நீ அடிச்சுட்டு? அதெல்லாம் நீ ஒண்ணும் அடிக்க வேணாம்னு சொல்றேன் நான் தான். போன் பண்ணி பிராங்க் பண்ணனா அவங்களும் பிராங்க் பண்ண, அவங்க தங்கச்சி மேல நீ அடிச்சுக்கிட்டு இருக்க.
ஏ அவங்க தங்கச்சிக்கு நான் அடிக்கலவே. அவங்க தங்கச்சிட்டு அவங்க தங்கச்சி பக்கத்துல இருப்பாங்க, வேற வீடியோ எடுத்துட்டு இருப்பாங்கல்ல.
அதெல்லாம் தப்பு நீ. அதான் இப்ப நீ இவங்களும் பிராங்க் பண்றியா, இவங்களுக்கு மட்டும் நீ போன் பண்ணி பிராங்க் பண்ணணும். தேவையில்லாம அவங்க தங்கச்சிக்கு அடிச்சுன்னா அடிக்க கூடாது. சரி,
இப்ப எதுக்கு நீ இப்ப இவ்வளவு நேரம் இப்பயே கோவமா இருக்க?
நீ எதுக்கு உங்க தங்கச்சிக்கு அடிக்கிற ஃபர்ஸ்ட்?
இவ்வளவு இவ்வளவு நேரம் சிரிச்சு தான் பேசிட்டு இருந்த, பேருக்கு நீ கோவமா இருக்க?
நீ ஃபர்ஸ்ட் எதுக்கு உங்க தங்கச்சிக்கு அடிக்கணும்னு சொல்ற? நீ பிராங்க் பண்ற அவங்கள மட்டும் தான்.
ஏ அவங்க தங்கச்சி அடிச்சா என்ன? அவங்க தங்கச்சி அடிச்சா என்ன? பக்கத்துல இருப்பார்ல, எப்படி வீடியோ எப்படி அவங்க வந்து மொத்தமா வீடியோ எடுப்பாங்க, அப்புறம் பக்கத்துல தான் இருப்பாங்க, கொடுப்பாங்கல்ல கால் இருந்தா.
அதெல்லாம் ஒண்ணு கொடுக்கணும். அவங்களுக்கு அடிச்சு எதுக்கு? அது அதான் தேவையே இல்லை.
நான் அப்படிதான் அடிப்பேன். நான் எப்படி
அதெல்லாம் தேவையே இல்லாதது. நீ அமைதியா இரு.
மொபைல் எப்படி என் கையில இருந்து நீ புடுங்குற?
ஏன்னா நான் அப்படிதான் வாங்குவேன்.
நீ எப்ப பார்த்தாலும் வீடியோ நீ வீடியோ எடுக்கும்போது
ஏன் நீ ரொம்ப மெண்டல், நீ மெண்டல் மாதிரி பண்ணா சரியா?
இப்ப பிராங்க் எடுக்கும் இருக்கும் நம்ம அவங்க ரெண்டு பேரும்.
நீ
அப்ப நீ மெண்டலே பண்ணிக்கிட்டு இருக்கப்போ
அப்போ ஆஹ் அப்ப யார நீ பிராங்க் பண்ணணும்? அப்ப நீ யார பிராங்க் பண்ணணும்? போன் பண்ணணும். அவங்க போன் எடுக்கலாம் அப்படின்னா விட்டுறணும். எதுக்கு அவங்க தங்கச்சிக்கு நீ போன் பண்ணிட்டு இருக்க?
உனக்கு என்ன உனக்கு தேவையா?
தேவைதான்.
செல்ல கொடுங்க கன்னியா, அடிச்சு விடுங்க நீ சப்பு சப்புன்னு. நீ மெண்டலே பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படின்னா
நீ பிராங்க் பண்ண வேண்டாம். அவங்க எடுக்கிய அவங்களோட தப்பு.
ஏ உனக்கு என்ன? நம்ம அவன் தங்கச்சியை பிராங்க் பண்ண போறோம், அவர் அந்த அவங்க கால் பண்ணி கொடுக்கதான் போறோம்.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல. அவங்களுக்கு எதுக்கியா போன் அடிச்சா எடுக்கல, அதோட நீ அமைதியா இரு. அதெல்லாம் உனக்கு தேவையே இல்லாதது.
உனக்குதான் தேவையில்லை சரியா? அந்த தேவையில்ல வேலை பண்ணிட்டு இருக்க நீ.
என்ன தேவையில்லாத? நீ பண்றதும் தேவையே இல்லாத வேலை.
நம்ம என்ன வீடியோ எடுத்தோம்? நம்ம வந்து மாப்பிள்ளை பிராங்க் ப்ரோ பிராங்க் எடுத்தோம்.
ஆமா,
ஆமா அவங்களே பிராங்க் பண்ண போறோம், போன் எடுக்கு. நீங்களே எப்படி இந்த வீடியோ எப்படி கட் பண்ணி நினைங்க. இந்த மெண்டல் வீடியோ நம்ம எடுக்கிறது வந்து அவங்களுக்கு தான் பிராங்க் இருக்கும்.
என்ன அதான் இப்ப நீ அவங்க போன் பண்ண தங்கம் அவங்களுக்கு அவங்க எடுத்தாங்க, நீ ஓகே ட்ரை ட்ரை பண்ணோம் அவ்வளவுதான் சரியா?
இப்ப மெண்டல் மாதிரி நீ ஏமாத்தி என்ன போட்டுக்கிட்டு இருக்க? சரி,
அவங்களுக்கு நீ அடுத்து போன் பண்ணும்போது அவங்க எடுக்கல அப்படின்னா நீ விட்டுறணும். அதை விட்டு அவங்க தங்கச்சி
எதுல எதுல எதுக்கு விடணுங்க? அவர் எடுக்கல அப்படின்னா பண்ணதான் செய்வோம்.
என்ன பண்ணுவோம்? அதுக்கு அவங்க தங்கச்சி போன் அடிக்கணும்.
ஏன்னா இங்க பாரு, இங்க பாரு சரியா, நான் ஒண்ணுமே தப்பா விடல சரியா. அவங்க தங்கச்சிக்கு அவங்க கால் பண்ணி அவங்க அண்ணனை பிராங்க் பண்ண போறோம், அவ்வளவுதானே.
அவங்க அவங்க வீட்டுல இருக்க மாட்டாங்க.
ஏ அவங்க சார்ஜ் வச்சு போட்டிருப்பாரு.
ஒரே சார்ஜ் போட நீ பரவாயில்ல பண்ணு.
எப்பாரு அவரே கால் பண்ணிட்டாரு, அவரே கால் பண்ணிட்டாரு, கால் பண்ணிட்டாரு. இவன் இவ்வளவு தூரம் ஓன் இவர் சண்டை போட்டு பெரிய தொல்லையாயிட்டு இவங்க கால் பண்ணி பேசணும்.
ஹலோ
ஆ ப்ரோ.
ப்ரோ, என்ன ப்ரோ நீங்க நல்ல கதையை கொடுத்துட்டீங்க, கால் பண்ண எடுக்க முடியுங்கண்ணே.
ஐயா நீங்க ஏன்ட்ட சொல்றீங்களோ? நீங்க இந்த அடிக்கன்னு சொல்ற ஆளுனா என் கையில இருந்தா நான் ஒருத்தங்கே உங்க போனை எடுத்துருவேன்.
அப்புறம் இவ்வளவு நான் இவ்வளவு நான் இவ்வளவு இவ்வளவு கால் பண்ணி எடுக்கவே இல்லை
கடைக்கு போயிருந்தேன் ப்ரோ நானு. கையில போன் வந்தோடனே பார்க்க உங்க
ப்ரோ. ஆனா ப்ரோ ஆனா நீங்க த- தங்கத்துட்டு நீங்க இவ்வளவு மெசேஜ் பண்ணி விட்டீங்க. தங்க எனக்கு சொல்றான், தங்கத்துக்கு கால் பண்ணி என்ன தப்பு தப்பு சொன்னீங்களோ
சரி ரைட்டு பிராங்கா.
ப்ரோ? பிராங்க் ப்ரோ உங்களை எடுக்க போறேன், பிராங்க்லாம் கிடையாது ப்ரோ.
நான்
ப்ரோ இன்னும் சீரியஸா பேசணும் ப்ரோ, இன்னும் சீரியஸா பேசுறேன் ப்ரோ. எனக்கு ப்ரோ அப்படியே ப்ரோ அப்படியே லைன்ல நான் தங்கத்துக்கு கான்ஃபரன்ஸ் போட நீங்க பேசுங்க.
சரி பாடுங்க. நம்மள வந்து பிராங்க் பண்றாங்க.
கண்டுபிடிச்சா எனக்கு இப்ப இப்ப அதனால இப்ப கான்ஃபரன்ஸ் போட அலற விட்டுரும் மாப்பிள.
ஆ
மாப்பிள அவரு பிராங்க் கண்டுபிடிச்சாரு மாப்பிள, அதனால போய் நான் கான்ஃபரன்ஸ் போடுறேன்.
ஆ
அவர் அலற விட்டு ப்ரோ நீங்க சொன்னீங்களே ப்ரோ, யாரும் புழுவுறீங்க, அது அலற விட்டுருந்தாரு.
ஆ
கான்ஃபரன்ஸ் போட பேசுங்க மாப்பிள.
சரி சரி.
ஆ
ஆமா
ப்ரோ ப்ரோ என் மாப்பிள லைன்ல தான் இருக்கான். மாப்பிள என்ன பார்த்து என்ன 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 மாப்பிள சொன்னாரு?
ஆமா ஆமா ப்ரோ, நீங்க சொன்னீங்களா அதை பார்த்துட்டான் ப்ரோ அவன்.
என்ன சொன்னு சொல்லுங்க. சொன்னீங்கள பாத்துட்டாவே என்ன சொன்ன?
ப்ரோ என்ன தப்பு சொல்லிருக்கீங்க, சுரேஷ் வந்து உங்க உடம்பு தப்பு தப்பு சொல்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லிருக்கீங்க. மாப்பிள்ளை யார்ட்ட சொல்றேன், அவன் என்ன எதுவும் மறைக்க மாட்டான். என்ன மாப்பிள்ளைன்னு சொல்லு மாப்பிள, யாரும் சொன்னதான் அவர்கிட்ட சொல்லு மாப்பிள்ளை நீனு.
இல்ல ப்ரோ, அந்த வீடியோ பத்தி தப்பா சொல்றாங்க ப்ரோ, அது சொன்னீங்களா ப்ரோ? அதை சொல்றோம்
என்னது வீடியோ பத்தி சொன்ன?
ப்ரோ. என்ன ப்ரோ இப்படி சொல்றீங்க? ரெக்கார்ட் இருக்கு.
ரெக்கார்டு இருக்கா? அந்த ரெக்கார்டு போட்டு காமிங்க. எந்த வீடியோ எந்த வீடியோ தப்பா சொன்ன?
ப்ரோ நீங்க சும்மா வாய்ப்பை பார்க்காதீங்க ப்ரோ, சரிங்களா? நீங்க ஷீ ஏன் ப்ரோ இப்படி இருக்கீங்க? உங்க கூட பழகுனதுக்கு இப்படிலாம் சொல்லுவீங்களா ப்ரோ?
ப்ரோ வார்த்தையை வந்து அளந்து பேசுங்க சரியா? நான் வந்து அப்படி வந்து நான் ஒரு நாள் நினைச்சே கிடையாது
ப்ரோ நானும் நினைச்சுக்கிறேன் ப்ரோ, அதே அதனால என்னால பழகிட்டு இருந்தேன் ப்ரோ. நீங்க என்ன நீங்க என்ன என் மாப்பிள்ளை இப்படி தப்பு தப்பா சொல்லிருக்கீங்க ப்ரோ நீங்க.
ப்ரோ. நான் தப்பா நான் சொல்லவே இல்லைன்னு சொல்றேன். நீங்க
ப்ரோ என் மாப்பிள்ளை ப்ரோ என் மாப்பிள்ளை சொல்றா சொல்ற நம்ப முடியும்.
அப்போ உங்க மாப்பிள்ளை மச்சான் பழக்கம் வந்து முதல்ல இருக்கனால இப்ப இந்த இடத்துல என்ன விட்டு கொடுத்து பேசுறீங்க.
சரி ப்ரோ நான் வந்து உங்களை விட்டு கொடுத்து பேசல ப்ரோ, என் மாப்பிள்ளை சொல்றா இல்ல, அதனாலதான் ப்ரோ, அதனால நான் கான்ஃபிடன்ஸா போட்டு விட்டேன். யாரு சொல்ற ப்ரோ, யாரு சொல்ற உண்மைன்னு அதனால கான்ஃபிடன்ஸ் போட்டு பேசுறேன்
அவரு அதுதான் அது வந்து நீங்க ஏன்ட ஃபர்ஸ்ட் கேட்டுக்கணும் இல்லையா?
ப்ரோ. உங்களை கேட்டேன் உங்களை கேட்டேன் நீங்க பிராங்க்னு சொல்லிட்டீங்க, அதனால சரி கான்ஃபிடன்ஸ் போட்டு விட்டேன்
கேட்டதை வந்து நீங்க வந்து நம்பிக்கை
சரி ப்ரோ, சிரிக்காத ப்ரோ. உண்மையில அவன் நீ சொன்னோன்னா அவன்
ப்ரோ. நான் ப்ரோ எதுக்கு போய் இதெல்லாம் வீடியோ எடுக்க போறேன் ப்ரோ? நான் வந்து உண்மைக்கு என் மாப்பிள்ள சொல்றான், அவன் மாப்பிள்ள கால் பண்ணி மாப்பிள்ள நீ ஜெனிஃபர் நல்லா பழகிட்டு இருக்கான், இவரு உன்னை பார்த்து உன்னை தப்பு தப்பா எனக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தங்க சொல்றேன்.
அடியா.
மாப்பிள்ளை சொன்ன மாப்பிள்ள
ஆமால அவர் சொன்னார்ல, அவன் ஒண்ணு சொன்னான்.
ஆஹ் பாருங்க ப்ரோ, என் மாப்பிள்ள சொல்றாங்க. அப்ப இப்ப இப்ப நீங்க என்ன பேச முடிக்கீங்க
நான் இப்ப என்ன நீங்க எனக்கு புரிய மாட்டேங்குது ஒண்ணு.
அவர் ஒரு இப்ப ஒத்துக்கிற ஒத்துக்கிற மாட்டேங்காரா?
ப்ரோ? என்ன ஒத்துக்கிட்டா ப்ரோ, ஒத்துக்கிட்டா என்ன ப்ரோ? இப்போ உங்களுக்கு ஒத்துக்கிட்டா என்ன? இல்ல ஒத்துக்கிட்டா என்ன ப்ரோ? ஆமா ப்ரோ இப்படி சொன்னா ஒத்துக்கிட்டா என்ன? நீங்க என்னன்னா இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க
நான் என்ன பண்ணேன்? எனக்கு வந்து ஃப்ரெண்டுன்னு பார்த்தா இப்போதைக்கு ஃப்ரெண்டுன்னு பார்த்தா
ஏ அதான் வர அதான் இப்ப வர
ப்ரோ ப்ரோ இப்ப இப்ப தெரியுது ப்ரோ, ஒரு ரெண்டு வாரமா எங்க கூட வீடியோ எடுக்க நீங்க வரல, இதனால இப்ப எங்க வீடியோ எடுக்க வராம இருந்திருக்கீங்க அப்படிதானே? நான் ப்ரோ எங்களுக்கு ப்ரோ நம்ம மூணு ஒரு ஃபேமிலி ப்ரோ, ஃபேமிலியா இருந்துட்டு நீங்க இப்படி பண்றீங்க பாத்தீங்களா
அதான் அதான்
நான் என்ன ப்ரோ பண்ண, ஃபேமிலியா தான் இருக்கோம் இன்ன வரைக்கும் சரியா? நான்
ப்ரோ? இன்ன வரைக்கும் ஃபேமிலியா தான் ப்ரோ இருக்கும் நம்ம. ஆனா இப்ப என்ன ப்ரோ சத்தியமா சொல்றேனே, இனிமே உங்களுக்கு எனக்கு பழக்கமே வேண்டாம் ப்ரோ, சரிங்களா? பழக்கம் வேண்டாம். மாப்பிள்ளை இப்படி சொன்னதுல இருந்து எனக்கு சத்தியமா நான் வெறுத்துட்டேன். நீ அப்புறம் நீங்க அப்படியே இவ்வளவு நேரம் ஒரு வாரம் நீங்க இப்படிதான் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க ப்ரோ.
நான் இல்ல,
சரி அப்படி சரி அப்படி இல்ல இல்ல அப்படி இல்ல. அப்புறம் எதுக்கு நீங்க ஒரு வாரமா நான் வீடியோ எடுக்க நீங்க என்ன கூப்பிட்டீங்க, நானும் வாரம் நீங்க வரல நீங்க.
நீங்க தான் வரல.
சரி நான் இன்னைக்கு கூப்பிட்டேன், சரி இன்னைக்கு கூப்பிட்டேன், இன்னைக்கே வரல, இன்னைக்கே வரல நீங்க.
நான் அந்த ரெக்கார்டை ஒண்ணு காமிச்சேன், அதனால வராம இருந்திருக்காரு.
இல்ல இப்போ
ஆ இது என்ன ப்ரோ கதை பாத்தீங்களா? அப்புறம் நீங்க ரெக்கார்டு ஏன் ப்ரோ இப்படிலாம் பேசி அனுப்பி விட்டுருக்கீங்க?
என்ன போட்டிருக்கேன் நான் அவருக்கு மெசேஜ்.
தப்பு தப்பா அனுப்பி விட்டுருக்கீங்க ப்ரோ.
ப்ரோ நீ சொன்னதை சொன்ன ப்ரோ, ரெக்கார்டை விடு ப்ரோ.
ப்ரோ நீங்க சிரிக்காதீங்க ப்ரோ, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ப்ரோ. நீங்க உங்களை வந்து அவ்வளவு அவ்வளவு கூட இருந்து ரொம்ப க்ளோஸ்
ஒரு வாரம் நான் எதுக்கு வரல? இங்க வீட்டுல எனக்கு கல்யாணம் நடக்கு, அதை பத்தி பேச.
ப்ரோ. கல்யாணம் அடுத்த மாசம் இருக்கு, நீங்க வந்து சும்மா புழுவாதீங்க. உங்களுக்கு வந்து எங்க கூட வீடியோ எடுக்க விருப்பம் இல்ல
ஆமா வெறுத்துட்டீங்க.
அப்படியா?
அப்படிதானே? உண்மை சொல்லுங்க, நீங்க உண்மை சொல்லுங்க. சரி எங்க கூட வீடியோ எடுக்க வேணா நினைச்சிட்டீங்க நீங்க.
இல்ல ரெண்டு நாளா யாரு கால் பண்ணிட்டு இருந்தா?
ப்ரோ நானே கால் பண்ணேன்
ஆஹ் அப்படியா? இங்க தெரியும், வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியும், என் கூட ஒருத்தி இருக்காள் அவளுக்கும் தெரியும்.
ப்ரோ. நீ சும்மா இருங்க. விஜயும் விஜய் விஜயும் இப்ப பேசாம இருக்காங்க கன்னியா கிட்ட. விஜயும் அவன் தான் அடி தட்டி விட்டாங்க போல
வீட்டுக்கிட்ட கன்னியாகுமரி நம்பர் எங்க இருக்கு?
ப்ரோ. கன்னியா நம்பர் வேங்கணும் ப்ரோ. நீங்க இருக்குது உண்மையா பாசம் வச்சிருக்கவங்க வாங்குவாங்க. நீங்க எங்க சொல்லுங்க, கன்னியா நம்பர் சொல்லுங்க பாப்போம்.
அம்மா ஏன்ட்ட இருக்குல்ல
சுரேஷ் அது இல்ல, இப்ப நான் என்ன சொல்றேன்,
வாட்ஸ்அப் நம்பரு.
ஆ
நான் போன் பண்ண எனக்கு போன் பண்ணாங்க, எனக்கு போன் பண்ணவே இல்லை. எல்லாம் விஷயத்துக்காண்டி
மாப்பிள்ள அவர் விவரமா இருக்க நம்ம எடுத்துட்டு விலை கூட்டுலாம் பார்க்க. அவர் இப்ப கூட அஞ்சு கால் பண்ண மாப்பிள்ள எடுக்கல மாப்பிள்ள அவரு.
நம்ம எதுக்கு
அழைச்சிட்டு வானேன்னு சொல்லிட்டேன்.
மாப்பிள்ள மாப்பிள்ள அவர் புழுறார் மாப்பிள்ள. அவர் வந்து இப்ப வந்து நம்மகிட்ட வந்து பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாரு.
இல்ல மாப்பிள்ளை மச்சான் சேர்ந்து இப்ப வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்களோ?
இல்ல என்ன மச்சி சுரேஷ், யாரோ யாரோ இவங்க சொல்லியிருக்காங்க.
சொல்லு மச்சான். ப்ரோ நீங்க உண்மை சொல்லுங்க, யாரும் சொல்லியிருக்காங்க எங்களை பார்த்து சொல்லியிருக்காங்க கூட பழகாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால நீங்க பழகாம இருக்கீங்க, உண்மைதானே
சரி அப்படி நான் ஒரு நாள் நடந்துக்கிறேன் சரியா?
ப்ரோ? ப்ரோ சும்மா போட்டு நீங்க புழுவாதீங்க ப்ரோ. உண்மையை சொல்லு, உண்மை சொல்ல உங்களுக்கு என்ன ப்ரோ?
நாளைக்கு எங்க போறீங்க சரி ப்ரோ?
சரி ப்ரோ, இப்ப என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? நான் பேச நினைச்சீங்களா?
நாளைக்கு நீங்க எங்க போறீங்க? சரி ப்ரோ, நீங்க நாளைக்கு எங்க போறீங்க?
இல்ல இப்ப நாளைக்கு எனக்கு கல்யாணம் அறிக்கை
ப்ரோ என்ன கல்யாணம் அறிக்கை ப்ரோ, என்ன கல்யாணம் அறிக்கை?
ப்ரோ. மூணு அறிக்கை வைப்பாங்கல்ல, உங்களுக்கு தெரியாதா? கோயில வைப்பாங்க.
சரி சரி பேரு எப்ப போறீங்க, எப்ப போறீங்க?
நாளைக்கு காலையில ஏழரைக்கு போவேன்.
சரி அப்புறம் நாளைக்கு வீடியோ வருவீங்களா மாட்டீங்களா?
நாளைக்கு வாரேன். நான் சொன்னேன்
சரி நாளைக்கு சரி நாளைக்கு வீடியோக்கு வாங்க. சரி அப்புறம் எதுக்கு நீங்க என்ன பத்தி தப்பா பேசுனீங்க?
என்னது தப்பா பேசுன?
மாப்பிள்ள அவர் என்ன பேசுறாரு மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள என்ன சொல்லுவாங்க, என்ன பேசினாரு?
மாப்பிள்ள அவர் என்ன சொல்லிட்டாரு, சுரேஷ் கூட சேரக்கூடாதான், இங்க எல்லாம் சொல்றாங்க, அவனை ரொம்ப இது பண்ணி பேசிட்டு இருக்காங்க அப்படின்ட்டாரு.
இல்ல
ஆ ப்ரோ என்ன ப்ரோ வார்த்தை, ப்ரோ சேரக்கூடாதுன்னு சொல்லிருக்கீங்க ப்ரோ, ஏன் ப்ரோ இப்படி இருக்கீங்க?
அவங்க கூட சேராம இருந்தா என் கூட சேராம இருங்க அப்படின்னா நாளைக்கு குட்டி டிவி கூட வீடியோ எடுக்க போறாராம்.
சரி, இப்ப இப்ப என்ன நீங்க நம்புறீங்களா? சரி, இப்ப நீங்க நம்புறீங்களா? இல்ல, இப்ப நீங்க நம்புறீங்களா?
ப்ரோ நான் நம்ப நம்புறது அது வேற ப்ரோ.
நீங்க இப்ப நம்புறீங்களா நான் கேட்டேன்.
ப்ரோ நான் நம்புறேன், நான் நம்புறேன். ஆனா என் மாப்பிள்ளையும் நம்ப வேண்டியது இருக்கே.
சரி விடுங்க, நான் என்ன இருந்தாலும் இப்போ வந்து பழக்கம் சொல்லிட்டு ஒதுக்கிட்டீங்கல்ல.
சீ ப்ரோ அப்படி கிடையாது ப்ரோ. நீங்க வந்து யாருக்கிட்ட சண்டை போடாதீங்க ப்ரோ. நாம வந்து அதனால கான்ஃபரன்ஸ்ல நான் போட்டு பேசுறேன். என்ன மாப்பிள்ள
ஓ, நீங்க வந்து நான் வந்து வேற ஆளு இப்போ வந்தவனா சொல்லிட்டு என்னை பிரிச்சு காட்டிட்டீங்க சரியா?
ப்ரோ சத்தியமா அப்படி நினைக்கல ப்ரோ.
ரெண்டு
நீங்க வந்து
நீங்க வந்து மாப்பிள்ளை மச்சாலும் நல்லா இருந்துக்கோங்க ப்ரோ. இப்போ
ப்ரோ அப்படிலாம் ப்ரோ இந்த மாதிரி ரொம்ப கோவப்படாதீங்க பாருங்க. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது சரிங்களா? நீங்க ரொம்ப அசால்ட் பண்ணீங்க நீங்க ப்ரோ. நீங்க கிளம்புங்க ப்ரோ, நீங்க கிளம்புங்க. ஒண்ணும் உங்க பழக்கம் தேவையில்லை, கிளம்புங்க. ஐயோ கட் பண்ணிட்டு போயிட்டாரா மாப்பிள்ள? கட் பண்ணிட்டாரு நினைக்கிறேன் மாப்பிள்ள.
ஆ?
அவர் கட் பண்ணிட்டாரு மாப்பிள்ள. இது அவர் கால் பண்ணி பிராங்க் சொல்லிடும்.
கால் பண்ணி இப்படி சொல்லு மாப்பிள.
ஆ
நாளைக்கு நீங்க யாரு கூட வீடியோ எடுக்க போறீங்க அதை மட்டும் சொல்லுங்க. மறுபடியும் கொஞ்ச நேரம் பேசுவோம்.
ஆ சரி சரி, ஒரு மாப்பிள்ள பேச மாப்பிள்ள.
பாவம்மா வேண்டாம்மா.
ஏய் கொண்டா பேசும்.
ஏ அவங்க ஃபீலிங்கா பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி ப்ரோ, சரி ரைட், இவ்வளவு தூரம் பேசி விடுங்க. அப்புறம் நாளைக்கு யாரு கூட வீடியோ எடுக்க போறீங்க நீங்க?
அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
நாளைக்கு
யாரு கூட வீடியோ எடுக்க போறீங்க சொல்லுங்க. என்ன என்ன கழட்டி விட்டு போறீங்களா வீடியோக்கு?
நாளைக்கு நீங்க
யார் கூட
ஆ சரி, கழட்டி விட்டு போற சொல்லிட்டு முன்னாடி சொல்ல வேண்டியதானே
யாரு கூட வீடியோ எடுக்க போறீங்க? ஆ.
யார் கூட ப்ரோ நாளைக்கு போறேன்?
ப்ரோ. ப்ரோ கதையே கொடுக்காதீங்க நீங்க.
நாளைக்கு யாரு கூட வீடியோ எடுக்க போறீங்க ப்ரோ?
இவரு டிடிஎஃப் சொல்றீங்களா?
ப்ரோ நீங்க கதையே கொடுக்காதீங்க ப்ரோ.
இருங்க, டிடிஎஃப் சொல்றீங்க.
டிடிஎஃப் கூட வீடியோ போறாங்க. ஏ உட்காரு எவ்வளவு நேரம் அப்படின்னா ப்ரோ அவர் இப்பதான் ப்ரோ பிக்ஸ் அப்புறம் ஓபன் பண்ணிருக்காரு ப்ரோ.
ஏ இரு இருங்க இருங்க, நான் சொல்றதை கேளுங்க. அவரு போன் அடிச்சு உங்களுக்கு கண்ணன் இருக்கு பண்ணும் ப்ரோ அப்படின்னு கூப்பிட்டாரு. நான் நாளைக்கு கோயில் போயிடும் ப்ரோ, வர முடியாது. நான் காலைல கால் பண்ணி சொல்றேன்.
சரி ப்ரோ, ப்ரோ அவர் வீடியோ கூட பிரச்சனை கிடையாது ப்ரோ. எங்க சொல்ல வேண்டியதுதானே அப்படின்னா
நான் போவே இல்லை.
ப்ரோ நீங்க சும்மா புழுவாதீங்க ப்ரோ. டிடிஎஃப் ப்ரோ வந்து எங்கிட்ட சொல்லிட்டாங்க ப்ரோ. அவர் வந்து எங்க வீடியோ வராரா சொல்லிட்டாங்க.
ஐயா
சரி
ஆ நீங்க ஏன் அப்படி எங்கிட்ட சொல்லல?
இல்ல, நான் போனேன்னா
இல்ல நீங்க ஏன் சொல்லல? டிடிஎஃப் ப்ரோன்னு சொல்லிட்டாரு ப்ரோ. நான் வந்து அவரோட வீடியோ போக நீங்க வரீங்கன்னு கேட்டாரு.
அவர் எனக்கு கால் பண்ணி சொல்றாரு மாப்பிள.
பாத்துக்கோ, என் மாப்பிள்ளையும் கால் பண்ணி சொல்றாங்க.
ஏ அவரு
அவர் நீங்க அந்த அளவுக்கு ப்ரோ நீங்க டிடிஎஃப் ப்ரோ எங்க தப்பு தப்பா சொல்லிருக்கீங்க ப்ரோ. அதனால ப்ரோ அவங்க நீங்க எப்படி சொல்லலாம் ப்ரோ? அவர் என்கிட்ட சொல்றாரு ப்ரோ, டிடிஎஃப் கால் பண்ணி ப்ரோ நீங்க ரெண்டு பேரும் வந்தா ஜெனி ப்ரோ வர மாட்டாங்களா, என்னாச்சு சண்டையா போய் எங்கிட்ட கேட்காங்க.
என்கிட்ட அதான் மறுபடியும் சார் அத்திமரம் எப்படி நாளைக்கு வருவேன்.
சுரேஷ் ப்ரோ,
ஆ சொல்லுங்க ப்ரோ.
என் வாய் வலிக்கு ப்ரோ, போதும் ப்ரோ, ரெண்டு பேரும் பிளான் பண்ணது.
என்ன ப்ரோ?
வாய் வலிக்கு
இன்ன வரைக்கும் ஒரு
ப்ரோ பிராங்க் கிடையாது ப்ரோ, இது உண்மை ரியல் ப்ரோ.
ப்ரோ.
அதான் நம்ம வீடியோ லைஃப்ல இருந்தாலே பிராங்க் தான் நினைப்பாங்க இருந்தா.
நான் வந்து
அதான் ப்ரோ நான் வீடியோ அடிக்கடி தானே பிராங்க் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ?
ப்ரோ இல்ல, நான் பேசிருந்தேன்னா நான் உங்கள்கிட்ட ஓப்பனா ஒத்துக்குவேன். நான் பேசாத வரைக்கும் சொல்றீங்களா? அதனாலதான் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுறீங்க. எனக்கு கத்த முடியல, தொண்டை வலிக்கு. வீட்டுல கத்தி கிடக்குறீங்க.
ப்ரோ ப்ரோ நீங்க சும்மா போட்டு சிரிக்காதீங்க ப்ரோ. உண்மைக்கு நீங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க
நான் நக்கலா
சரி ஓகே ஓகே. சரி ப்ரோ, என்ன பிராங்க் தான் ப்ரோ எடுத்தேன். ஏன் ப்ரோ கண்டுபிடிச்சிருக்கீங்க முன்ன குட்டியே?
தெரியும் ப்ரோ, எனக்கு கத்த முடியல ப்ரோ. நான் இது வந்து கத்துறதான் நினைச்சேன். இவனா
அதான் என்ன பாத்தீங்களா?
ஆ என்ன எனக்கு தெரியும், நீ ரெண்டு பேரும் இப்படி பேசும்போது எனக்கு தெரியும்.
சரி ப்ரோ, என்ன கல்யாணம் நீங்க கட்சி நீங்க
விஜய் பிராங்க் பண்றாங்க, நீங்க கொஞ்சம் வார்த்தையை விடு.
அதான் அப்புறம் எனக்கு தெரிஞ்சா எங்க கிட்ட போட்டு சண்டை போட்டிருக்கீங்க.
கண்டென்ட் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ஆ
தெரிஞ்சே சண்டை போட்டிருக்கீங்க எங்க கூட.
ஆமா,
பாத்தீங்க, முன்ன கூட்டியே தெரிஞ்சு சண்டை போட்டிருக்காங்க.
முதல்ல போன அடியுமே தெரிஞ்சுட்டு போறாங்க அப்படின்னு.
தெரிஞ்சுட்டா அப்புறம் முன்ன கூட்டியே நானும் சரி மதிப்பு மதிப்பு கொண்டு போயிடலாம் பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சதுல கடைசி வரைக்கும்.
ஆமா, நான் நீங்க வேற கதை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நான் இருப்பேன்.
அதான் சரி ஓகே ப்ரோ, வீடியோ முடிச்சு விட்டுறேன்
என்னைய வந்து என்னைய வந்து அலற முடிச்சு
ப்ரோ. மாப்பிள்ள பேர பேர் நம்ம பிராங்க் முடிச்சு விட்டுறோம் மாப்பிள்ள.
ஆ சரி சரி,
முடிச்சுடு.
சொல்லுங்க, சூப்பர் பிராங்க் எப்படி இருந்துச்சு?
சூப்பர் பாப்பா பிராங்க், வேற லெவல் பிராங்க்.
பிராங்க் வந்து சூப்பர் சூப்பர். ஆ
அதான் வேற ஒரு போட்டோ போட்டு கொட்டை ஒரு போட்டோ போட்டு விட்டுருவேன்.
போட்டோ போட போறீங்களா?
சரி
ஆமா
பிராங்க் சொல்லு.
பிராங்க் பிராங்க்.
பிராங்க் என்ன மாதிரி சவுண்டு?
இல்ல, யாருக்கு சொல்ற பிராங்க்னு?
மாலை மாலை சொல்றா
அவங்களா? நான் கன்னியா நினைச்சேன், பக்கத்துல இருந்து இவ்வளவு நேரம் சவுண்ட் கொடுக்காம இருக்காங்களே அப்படின்னு.
பக்கத்துல இருக்கா சவுண்டு.
அப்படியா?
ஆமா
நான் தான் சொன்னேன், பாவம் அவங்களே ரொம்ப ஃபீலிங்கா பேசுறாங்க, படுத்து போன் பண்ணாத பாவம் சொல்லி சொல்லி சொன்னேன். இவன் தான் பேசிக்கிட்டே இருக்கான்.
சரி, நீங்க என்ன சொல்லிட்டு இருந்தா கூட கொஞ்சம் நல்லா வளவள பேசுங்க.
ப்ரோ, சொல்லிட்டு எடுத்தா பிராங்க் கிடையாது ப்ரோ, சொல்லாம இருக்கிறது பிராங்க். சரி ஓகே ப்ரோ, வீடியோ முடிச்சு விடுங்க. பிராங்க் நல்லா இருந்துச்சா இல்லையா?
ஆ நல்லா இருந்துச்சு, வேற லெவல்.
ஆ
இவங்க எப்படி பாவம் போல பேசுனாங்க பத்தியா?
சரி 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 ப்ரோ, பாப்போம்.
மாப்பிள்ளை மச்சான் ஒன்னா இருந்துக்கோ.
சரி ப்ரோ,
ஆ ஆ ப்ரோ ப்ரோ இங்க பாருங்க இங்க பாருங்க.
ஆ
சரி நானா பேசுறேன் ரைட்டு.
ஆ
நீங்க எங்களை ஃபீல் பண்ற மாதிரி வார்த்தை பேசுறீங்களே, நீங்க மாப்பிள்ளை மாதிரி எங்களை ஒதுக்கிட்டீங்களே அப்படின்னு.
என்ன வார்த்தை?
ஆஹ் இப்போ வந்தவன்
ஆ நல்ல வரையா இருக்கப்பா. சரி ஓகே, அதை நம்ம பேச பேசுவோம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவீங்க உங்க சேனல்ல, மாப்பிள்ளை சேனல் எல்லா சேனலையும்.
ஆமா, எங்க எங்க சேனல் வந்து விஜய் ஜெனி, அவங்க சேனல் வந்து மாரி மாலு.
ஆ
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிடுங்க.
கிளிக் பண்ணிருங்க.
ஆ ஓகே மாப்பிள்ளை, கால் பண்றேன்.
இதோ உங்களுக்காக போயிட்டு.
ஆ சரி ப்ரோ. ஆ இருக்காங்க.
அதான் நானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வந்து எப்படியோ பிராங்க் வந்து எங்க எங்கேயோ கொண்டு போய் எங்க எங்கேயோ பண்ணியாச்சு. ஆனா உண்மைக்கு இன்ட்ரெஸ்டா இருந்திருப்பீங்க, பார்த்திருப்பீங்க, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிராங்க் வந்து இதோட முடிச்சுக்கலாம். இதுக்கு மேல இது எப்படி கண்டுபிடிச்சாங்க பாரு, கண்டுபிடிச்சு பேசிட்டாரு அவரு. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஆ தெரிஞ்சுட்டு கம்பெனி கொடுக்குறாங்க, கம்பெனி கொடுத்துருக்கேன்.
அவங்களுக்கு தெரிஞ்சுட்டு சரி நம்மளும் கொஞ்சம் கம்பெனி கொடுக்கலாம்னு தான் பேசிருக்கேன்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இந்த பிராங்க் பிடிச்சிருந்தா, ஏன்னா அடுத்த பிராங்க் வந்து பயங்கரமா பண்ண பிளான் இருக்கு கண்டிப்பா.
நம்ம என்ன பண்ணாலும் கண்டுபிடிச்சிடறாங்க.
இது போன்ல பண்றோமா, ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. அதனால வந்து அவங்களுக்காண்டி உங்களுக்காண்டி இந்த பிராங்க் எடுத்து தர மத்தபடி வந்து அடுத்த பிராங்க்லாம் பயங்கரமா இருக்கும், இன்ட்ரெஸ்டா இருக்க போனா அந்த வீடியோ ஃபுல்லா உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்ச அப்படின்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான
கமெண்ட் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. அப்புறம் நாங்க போடுற வீடியோ எல்லாமே உடனே உங்க செல்லுக்குள்ள வரும். ஓகே okay, bye bye.
நோட்டிபிகேஷனா வரும். பாய்.